Chennai central metro rail நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள சென்னை புத்தக பூங்காவை தொடங்கி வைத்து, தமிழ்நாடு பாடநூல் கழகத்தால் உருவாக்கப்பட்டுள்ள 84 நூல்களை வெளியிட்டு இ-காமர்ஸ் வெப்சைட்டினை தொடங்கி வைத்து, பொது நூலகங்களுக்கு கூடுதல் இடவசதி செய்து தரும் வகையில் 28.60 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 110 புதிய நூலக கட்டிடங்களை திறந்து வைத்து, பரமக்குடி கிளை நூலகம், பேருந்து நிலையங்கள், மருத்துவமனைகள், மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் என மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் 48.78 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள 70 சிறப்பு நூலகங்களையும் திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் எண்ணப்படி அனைத்து தரப்பு மக்களிடையே வாசிப்பை பரவலாக்கும் உயரிய எண்ணத்தோடு ரூபாய் 1,85,00,000 செலவில் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ள இந்த சென்னை புத்தக பூங்காவை தொடங்கி வைத்து தமிழ்நாடு பாடநூல் கழகத்தால் உருவாக்கப்பட்ட 84 நூல்களை வெளியிட்டு தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் புதிய மின் வணிக இணையதளத்தை தொடங்கி வைத்து பொது நூலகத்துறை சேர்ந்த 111 புதிய நூலக கட்டடங்களை திறந்து வைத்து 70 சிறப்பு நூலகம் திறந்து வைத்த மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு துறைசார் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் விழாவிற்கு வருகிருந்து விழாவை சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மாண்புமிகு மேயர், துணை மேயர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய பள்ளிக்கல்வித்துறையின் முதன்மைச் செயலர் கோபால் IAS அவர்கள், சித்திக் IAS அவர்கள், சைலேஷ்குமார் IPS அவர்களுக்கும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் தலைவர், அரசு அலுவலர்கள், எழுத்தாளர்கள், பதிப்பாளர்கள் மற்றும் பத்திரிகை ஊடக நண்பர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரமேஷ்.